Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி நிறைந்த நாள்னால் அது இரண்டு நாட்களை சொல்லலாம். அது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி. இந்த இரண்டு நாட்களுமே பிரபஞ்சத்தில் அதிக சக்திகள் இருக்கும். அதனால் இந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு குறிப்பிட்ட சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு மாதம் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன்படி நவம்பர் பதினைந்தாம் தேதி கரெக்டாக ஐப்பசியுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள் அன்னைக்கு பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அதுவுமா ஐப்பசி மாதத்தில் வருது. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமியில் தலையெழுத்து நிச்சயம் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணுவேன். அதனால் எப்படி மாறுங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சந்திரனை பற்றி கண்டிப்பாக நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா, நம்ம மனதுக்கு காரணமாக இருக்கிறவர் சந்திரன் மட்டும்தான். சந்திரன் நம்மளுக்கு தெளிவாக இருந்தால் தெளிவான மனநிலையோடு எல்லா காரியங்களும் நம்மளால் செய்ய முடியும். அவர் தெளிவற்று இருந்தார்னா கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் நஷ்டம் ஏற்படும். அதனால் அவர் தெளிவாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் தெளிவாக இருக்கிற மாதிரி நாம் பார்த்து கொள்ளணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஐப்பசி பௌர்ணமியில் கிரகங்களிடையே பெரிய மாற்றத்தை சந்திரனே உருவாக்குறாரு. அதனால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நவம்பர் பதினைந்துக்கு மேலே இந்த மாதிரியான சம்பவம் நடக்க போகுது. அதெல்லாம் என்ன சம்பவம் ஏது அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல ஐப்பசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது விசேஷமானது. ஆனால் மற்ற மாதங்களை விட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. திங்களை முடி மீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தான் இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர் ஐப்பசி மாதத்துல தான் நிலவு பூமிக்கு மிக அருகில வந்து தனது முழு ஒளியை பூமி நோக்கி வீசுகிறது. இது வானியல் ஆய்வாளர்களே நிரூபிச்சிருக்காங்க. அதனால தான் பௌர்ணமியில சிவதரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது விசேஷம் என்றாலும் ஐப்பசி மாதத்துல பௌர்ணமியில செய்யும்போது ஆயிரம் மடங்கு தனி சிறப்பு என்று சொல்லப்படுது. இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு ஒரு புராண கதை இருக்கு, அதை சொல்ற, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தாட்சனின் மகள்கள் இருபத்தி ஏழு பேரையும் சமமான அன்போடு பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார் சந்திர பகவான். ஆனால் இருபத்தி ஏழு மனைவிகளில் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தார் சந்திரன். இதனால் மற்றவர்கள் தாட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டனர். வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தாட்சன் சந்திரனுடைய தேயட்டும் என சாபம் அளித்தார். மாமன்னார் தாட்சன் அளித்த சாபத்தால் சந்திரனுடைய ஒவ்வொரு களை வந்து தேய துவங்கியது. ஆனால் தனது சாபம் தீர வழி கேட்டதால் திங்களூர்ல சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார். ஆனால் அதற்குள் சந்திரனுடைய மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து மூன்று கலைகள் மட்டுமே மிச்சிருந்தது. அந்த சமயத்துல சந்திரன் முன் தோன்றிய சிவன் அவன் மீது மனமிறங்கி அந்த நிறைய தனது தலையில சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு பதினாறு கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொலிவு வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி என்று மட்டுமே கிடைக்கும். மற்ற நாட்கள்ல சந்திரனுடைய ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போது நடக்கக்கூடிய சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்தார் சிவபெருமான். மேலும் திங்களை முடிசூடியவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது இதனால தான் உருவாயிருக்கு. ஸோ ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதனாலேயே இந்த ஐப்பசி பௌர்ணமி முக்கியம். அதே போல் நவக்கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதனால சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரக்கூடிய ஐப்பசி மாதத்துல சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்வது சிறப்பானது. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கத்தை ரிஷிகள் கொண்டு வந்தனர். பொதுவாக சிவனை அபிஷேக பிரிய என்று சொல்வாங்க. அவருக்கு பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இதுல ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடியது. இவை அனைத்தை விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படக்கூடிய அன்ன அபிஷேகம். ஒருவன் எத்தனையோ உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்து அவனுடைய குணம் மற்றும் மனம் அமைகிறது. இது உபநிதங்கள். அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்தால் சகல விதமான நலன்களையும் நமக்கு பெற்று விட முடியும். அதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னபிஷேகமானது செய்யப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் அன்னபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்புகளை பார்த்துட்டோம். இப்போ இந்த பௌர்ணமிக்கு பிறகு மகர ராசிக்காரங்க உங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களிடம் விரோதிகளிடம் சகஜமாக பழகக்கூடிய ஆற்றல் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும், அப்பதான் உங்களுக்கு நல்லது. பண விவகாரங்களில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுக்க வேண்டாம், அதனால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்துக்குங்க. அப்புறம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகி மன நிம்மதி குறையும். அப்புறம் உற்றார் உறவினர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க.
பொருளாதார நிலையில் ஓரளவுக்கு பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் எதிர்பாராத வீண் செலவுகள் வந்து வரும். அதனால் கடன் வாங்குவதற்கு சூழ்நிலை நேரிடும். திருமண சுபகாரிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ செய்யும்போது நெருங்கியவர்களே தடையாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகாகணும். அப்படி போனீங்கன்னா தான் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிக போட்டி பொறாமைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா மறைமுக எதிர்ப்புகள் நிறைய உங்களுக்கு அதிகரிக்கும். பெரிய முதலீடுகள் வந்து செய்ய நினைக்கும் போது அந்த செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் யோசித்து செய்யுங்க. முடிஞ்ச அளவு எதையும் செய்யாமல் தள்ளி வைக்கிறது நல்லது. எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவிகள் தாமதப்படும். அபிவிருத்தி குறையும். சிலருக்கெல்லாம் பொருட்தேக்கம் கூட ஏற்படும். ஸோ தொழில் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்படாமல் இருக்க பொறுமையை கடைபிடிக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையற்ற இடமாற்றங்களை சந்திக்கிறதற்கு வாய்ப்பு நேரிடும். கூடுதல் பொறுப்புகள் ஏற்படுவதனால அதிக நேரம் உழைக்க வேண்டியது வரும். உடல்நிலை சோர்வடையும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும். எந்த பணிகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியாமல் மேலதிகாரிகளுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவசியம். அப்புறம் பெண்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையற்ற நிலைகளால் நிம்மதி குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறைவதற்கு விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் நிலவும். பணவரவுகளில் பற்றாக்குறை நிலவுறதுனால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க வேண்டியது இருக்கும். மொத்தத்தில் பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் பதவிகளை காப்பாற்றிக்கொள்ள போராட வேண்டியது அவசியம். புகழ் பெருமை யாவும் மங்கோ. உடனிருப்பவர்களே துரோகிகளாக மாறுவாங்க. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மட்டுமே மக்களுடைய ஆதரவை பெற முடியும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க அதை வந்து முதல்ல ட்ரை பண்ணுங்க. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு முதல்ல ட்ரை பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பட வாய்ப்புகள் தடைகளுக்கு பின் கண்டிப்பாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும். தனவரவுகளில் தடைகள் உண்டாகி சோதனைகள் ஏற்படும். எல்லாத்தையுமே சமாளிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ தான் வெற்றியானது காண முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் மாணவர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு படித்தாலும் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியவில்லையே என ஏங்குறதுக்கு மன வருந்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்துட்டே இருங்க, வீணாகாது. தக்க சமயத்தில் கை கொடுக்கும். அதனால் மாணவர்கள் எதுக்கும் கவலைப்படாமல் உங்கள் முயற்சி மட்டும் செய்யுங்க.
ஸோ மகர ராசி உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்கு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா ஆஞ்சநேயரை வெத்தலை மாலை போட்டு வணங்கணும். இதை செய்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும், மனதில் தைரியம் கூடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப நீங்கள் நடந்துக்குவீங்க நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.